எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் மூன்று, வகுப்பு நான்கு, அலகு எட்டு, உறவுமுறை கடிதம் அறிவு நிலா, பயிற்சி எண் எட்டு புள்ளி ஆறு. உரையாடலை படிப்பேன், மரபுச் சொற்களால் நிறைவு செய்வேன்.
குழந்தைகளே, இங்க சில மரபு சொற்கள் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்களேன். அவை கீழே உள்ள உரையாடல்ல இடம்பெற வேண்டிய சொற்கள். எந்த உரையாடல்ல எந்த சொல் வரணும்னு நீங்க தான் சொல்லணும்.
எனக்கு அடிபட்டுள்ளது, எனக்கு உதவி செய்கிறாயா?
வேண்டாம். அது குழந்தைகளா, இந்த இடத்துல எந்த சொல் வரணும்? இந்த தொடர் வடிக்கிறதுன்னு முடியுது. அப்போ அங்க ஆமா, சரியா சொல்லிட்டீங்க. அத அப்படியே எழுதுக பார்க்கலாம்.
நான் நேற்று ஒரு பெரிய மரத்த வேரோட பிடுங்கி எறிந்தேன் தெரியுமா?
அவன் செல்லங்களா, இப்போ இந்த இடத்துல எந்த சொல் வரணும்? இந்த தொடர் விடுகிறான்னு முடியுது. அப்போ அங்க ஆமா, அத அப்படியே எழுதுங்க.
உனக்கு இவ்வளவு மூச்சு வாங்குகிறதே.
பள்ளிக்கு நேரமாகி விட்டது என்று இந்த இடத்துல எந்த சொல் வரணும்? கவனமா கவனிங்க. இந்த தொடர் ஓடி வந்தேன்னு முடியுது. அப்ப அங்க ஆமா, சரியா சொல்லிட்டீங்க. அதை எழுதுங்க.